இன்னைக்கு குட்டாவும் குள்ளியும் வாக்கிங் வரும்போது இன்னைக்கு வந்து ஒரு அதிசய பூ ஒன்று நாங்கள் பார்த்தோம். நாங்கள் சின்ன வயசில் வந்து பார்த்து ஜாலியாக விளையாடி இருக்கிறோம். இதெல்லாம் கையில் வச்சு விளையாடி நான் தான் தலையை டக்குன்னு வெட்டினேன் அப்படின்லாம் சொல்லுவேன். தலை வெட்டியாம் பூன்னு சொல்லுவாங்க, தாத்தா பூன்னு சொல்லுவாங்க, தலை வெட்டியாம் பூன்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்னம்மா சொல்லுவீங்க?
எனக்கு தெரியாது, ஆனா அதுல விளையாடுவோம் ஜாலியா.
பாருங்க, இந்த பூ தான். பின்னாடி பாட்டிலெலாம் இருக்குன்னு பார்க்காதீங்க. இது மாதிரி குடிச்சிட்டு பாட்டில் வந்து இந்த இடத்துல தூக்கி போட்டு போயிடறாங்க. இது மாதிரி அநாகரிகமாக பண்ணாதீங்க. குழந்தைங்க வர இடம், வாக்கிங் எங்களை மாதிரி டீசெண்டான ஆளுங்க நிறைய பேர் வருவாங்க. அது பூ எடுக்கணும் இந்த அப்படி போட்டோம்னா அதான் சூப்பர். அது மாதிரி ஐயோ நீ எடுக்க மாட்டியா? சரி ஓகே, நான் எடுக்கிறேன். இது மாதிரி எடுத்து இந்த பூ இருக்கா, இந்த பாருங்க, இப்படி கை வச்சுக்கணும். ஹேய், இதான் தலைவெட்டி. இது மாதிரி வயசுல அதெல்லாம் ஒரு ஜாலியாக இருக்கும் எங்களுக்கு. இப்போ ஜாலியாக தான் இருக்கு. இதை பற்றி தெரில, டீசெண்டாக இல்லாத கை வைக்காத அப்படின்னு புள்ளி திட்டிக்கினே இருக்குது. ஆனால் அதுவும் உண்மைதான்.
டீசெண்டா இல்ல, அங்க வந்து பாட்டு எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க, வேற ஏதோ பண்ணிருக்கலாம். அதனால நான் வைக்க மாட்டேன்ட்டேன்.
சரி ஓகே ஓகே, ஆமாம் கரெக்டு தான். சரி ஓகே, நான் இனிமேல் இதெல்லாம் திருத்திக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி எதனா தலைவெட்டியாம பூச்செடியை பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஊரில் இதெல்லாம் இருக்கான்றதை சொல்லுங்கள்.
இவர் சொன்ன மாதிரியே விளையாடுங்க, ஆனா அங்க பாம்பு இருக்குதா பூச்சி இருக்குதான்னு பார்த்து விளையாடுங்க.
சரி ஓகே, பாய்.